வணக்கம், என் பேர் சுந்தரி. உண்மையாகவே நடந்த கதை நான் உங்களுக்கு பேய் கதை சொல்ல போகிறேன். எனக்கு ஒரு பதினாறு வயசு இருக்கும். ஆனால் அதில் கொஞ்சம் இப்போ ஞாபகம் இருக்குது. ஞாபகம் தெரிஞ்ச கதையை நான் சொல்கிறேன். பதினாறு வயசு இருக்கும். எங்கள் சித்தப்பா, எங்கள் வீட்டில் அப்பாவுங்க ரெண்டு பேர், எங்கள் சின்னம்மாவை கல்யாணம் பண்ணி கொண்டுட்டு வந்தாங்க. கொண்டு வந்து கொஞ்ச நாள் நல்லா இருந்தாங்க. நல்லா இருக்கையில் அவங்களுக்கு அடிக்கடி நெஞ்சு வலி, வயிற்று வலி அப்படின்னு உடம்பு முடியாமல் படுத்துக்குவாங்க. படுத்துக்குவாங்கன்னா ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போகிறது. ரெண்டு நாளைக்கு நல்லா இருப்பாங்க, மூணாம் நாள் படுத்திருப்பாங்க. இப்போ பெரியவங்க பார்க்குறவங்களாம் என்னடா புது பொண்ணு இப்படி படுத்தே இருக்குது, ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போனால் சரியாக மாட்டேங்குதே அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. சொன்னவங்க அதுக்கு நல்லா ஒரு விவரம் தெரிஞ்சவங்க அந்த பொண்ணை கொண்ட ஒரு கங்காணக்காரவங்களை அழைச்சிக்கிட்டு வந்து அந்த பொண்ணை என்னான்னு பாருங்க, இது பயந்த கோளாறு மாரி இருக்குது அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. எங்கள் அம்மா அப்பா என்ன பண்ணியிருக்காங்க, உடம்பு முடியாமல் இருக்கேன்னு சரின்னு ஒரு க ஒரு ஒருத்த ஒரு இடத்துல போய் மந்திரிச்சு கயிறு போட்டு வருவோம்னு அவங்க அழைச்சிக்கிட்டு போயிருக்காங்க. அங்கே அழைச்சிக்கிட்டு போனால் இந்த பொண்ணுக்கு வேறு உடம்புலெல்லாம் உடம்புல எல்லாம் ஒன்றும் இல்லை, உங்களுக்கு ஏதோ பேய் சடை இருக்குது அப்படின்னு அங்கே கங்காணக்காரவங்க சொல்லியிருக்காங்க.
எல்லாமே எனக்கு க
கங்கணக்காரவங்களா?
இந்த சோசியம் பத்து இப்போ உடம்பு நல்லா இல்லைன்னா கயிறு போடுவாங்க. இப்போ நமக்கே உடம்பு நல்லா இல்லைன்னா அங்கடி கயிறு போடுறாங்கன்னு மந்திரிச்சு கயிறு போடுவாங்க. அவங்க கண்ணை ஓட்டத்துக்கு இது உடம்பு நல்லா இல்லை, இல்லை உங்களுக்கு இது பேய் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொன்னால் இப்போ என்ன செய்யணும் அதுக்கு? ஏன்னா நான் கயிறு தான் போட முடியும், இதில் கட்டுப்படாது, நீங்கள் பூசாரியை வச்சு அடிங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. பூசாரி வச்சு எந்த அடிக்கிறாங்கன்னா இந்த பேயாக இருக்கிறவங்க அடிக்கிறாங்க. மொதல் நாள் அடிக்கிறாங்க, பேர் கொடுக்கல. அப்போ அவங்கள பேர் கொடுக்கலங்கிறதுக்காக அந்த பேய் ஆடுறவங்கள உடுக்க எடுத்து அடித்தாலுமே தானாக பேய் பிடிச்சிருக்கவங்க ஆடுவாங்க. ஆடும்போது பேர் கொடுக்காது. பேர் கொடுத்தா தானே அவங்கள விளக்க முடியும். இப்போ மொதல் நாள் அடித்தாங்க, பேர் கொடுக்கல. எருக்க செடியாலே வேப்பங்குச்சாலே அவங்க எங்கள் சித்தியை, வேறு யாரும் இல்லை, எங்கள் சித்தியை அடிக்கிறாங்க. நான்லாம் சின்ன பிள்ளை பார்த்து அழுகுவேன், சித்தியை அடிக்கிறாங்க குச்சால அப்படின்னு அழுகுவேன். மொதல் நாள் பேர் கொடுக்கல, மக்கா நாள் அதேமாரி வச்சு அடிக்கிறாங்க. அடித்தா நான் பேய் தான் அப்படின்னு ஆடுறாங்க. ஆட்டம் தான் கொடுக்குறாங்களே ஒழிச்சு பேரை சொல்ல மாட்டாங்கிறாங்க. கிட்ட ஒரு நான் மொதல் நாள் அடித்தாங்க, பேர் கொடுக்கல.
உனக்கு என்ன ஆசை அப்படின்னு கேட்குறாங்க. பேர் கொடுக்காம அவங்க பேய் பிடிச்சிருக்காங்கன்னா, இப்போ ஒருத்தர் இறந்துட்டாங்க, எந்த ஆசையும் அணிவிக்காமல் இறந்துட்டாங்கன்னா அவங்க ஒரு குறிப்பிட்ட வாழ்கிறத வரையும் ஒரு பேயாக நடமாட்டமாக இருப்பாங்க. அப்படி இருக்கையில் அவங்க ஆசையை தீர்த்துக்க தான் இன்னொருத்தவங்க மேலே வந்து தாவுறது.
பொறுமையாகவே சொல்லு, கடகடன்னு சொல்லாத.
இன்னொருத்தவங்க மேலே தாவையில் அப்போ அவங்களுக்கு என்ன ஆசைங்கிறது நம்ம நல்லா இருக்கிறவங்களுக்கு அது புரியும். ஏன் உனக்கு என்னப்பா, ஏன் அந்த பொண்ணு மேலே வந்து தொட்டிருக்க அப்படின்னு கேட்குறாங்க. கேட்கும்போது எனக்கு சிகரெட் வேணும். சரி சிகரெட்டை வாங்கி என்ன பண்ணுவ? சரி சிகரெட் வாங்கி தரேன் அப்படின்னு வச்சுட்டாங்க. மறுபடியும் உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. நான் சைக்கிளில் போகணும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. சைக்கிள் சைக்கிளையும் கொண்டாந்து வச்சுருக்காங்க. அப்புறம் உனக்கு என்னம்மா வேணும் அப்படின்னு கேட்கையில் எனக்கு பாட்டில் வேணும். சரி பாட்டில் வாங்கி வந்து வச்சுருக்காங்க. அப்போ மறுபடியும் அவங்கள பூசாரி உடுக்கில் அடிக்கிறாங்க. உடுக்கில் அடிக்கையில் அவங்க தானாக முடிய கையை முழங்கால் மண்டியில் கையை ஊனி அவங்க ஆடுவாங்க. நாலு பக்கமும் தலையை சொலண்டு அவங்க தான் பேய் ஆடுறாங்கன்னு சொல்கிறது. பேய் ஆடுறாங்க. ஆடும்போது நான் சைக்கிளில் தான் வருவேன் அப்படின்னு சொல்லையில் அவங்க இப்போ நம்ம சாதாரணமாக எனக்கெல்லாம் சைக்கிள் ஓட்ட தெரியாது. அப்போ போய் அந்த சைக்கிளில் நம்ம தொடையில் எனக்கெல்லாம் ஒரு பயம் வரும். அந்த பேயாகப்பட்டது நம்ம ஊரில் அங்கே பங்காளி ஊரில் ஊர்னால் எல்லாருமே இருப்பாங்க. அந்த அச்சம் தெரியாமல் அவங்க சைக்கிள் ஏறி சைக்கிள் ஓட்டுறாங்க. எ எங்கள் வீடு கிழக்க கிழக்கு மேற்கான தெருவு. அந்த தெருவுக்குள்ளே அவங்க வயசு பொண்ணு தெருவுக்குள்ளே சைக்கிள் ஓட்டுறாங்க. சைக்கிள் எப்படி ஓட்டுறாங்கன்னா சிகரெட் அடிச்சுக்கிட்டே சிகரெட் அடிச்சுக்கிட்டே சைக்கிள் ஓட்டுறாங்க. அப்போ எல்லாரும் வேடிக்கை பார்ப்பாங்க. நாங்கள் சொந்த சொல்லி உள்ளவங்கெல்லாம் அழுகுவோம். ஏன்னா அவங்களுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, மூணு மாதமாக பேய் ஓட்டுறோம். மூணு மாதமாக பேய் ஓட்டுறோம்னா பேர் கொடுத்தாதான் அவங்க அந்த பூசாரிங்கிறவங்க அதுக்கு ஒரு வழி செய்வாங்க. பேர் கொடுக்காம இவங்க ஆடுறது, இவங்களுக்கு தேவையானது என்னவோ, எனக்கு பூ வேணும், பூ வேணும்னா அந்த பூ வாங்கியாந்து கொடுக்கணும். எனக்கு பாட்டில் வேணும், பாட்டில் வாங்கியாந்து தரணும். சைக்கிள் வேணும்னாங்க, ஊருக்குள்ளே தான் சைக்கிள் இருக்குமே, சைக்கிளில் ஓட்டுனாங்க. மறுபடியும் நீ இவ்வளோதெல்லாம் நீ கேட்டதெல்லாம் நாங்கள் செஞ்சோம், நீ என்ன மறுபடியும் பேரே கொடுக்கல அப்படின்னு. ஆனால் எனக்கு நான் பதினாறு வயசில் இந்த நேர்மையாக பார்த்தேன், நேரில் பார்த்தேன். ஆனால் ரெண்டு பேர் எனக்கு ஞாபகத்தில் இருக்குது. என்ன இருக்குன்னா அந்த பிடிச்சவங்க பேர், நானாக பன்னெண்டு பேய் அங்கே எங்கள் சித்தி பேரில் பன்னெண்டு பேர் ஏறி இருந்தாங்க. பன்னெண்டு பேர் இருக்கிறதுல எனக்கு ரெண்டு பேர் ஞாபகம் இருக்குது. தங்கமணின்னு ஒருத்தர் நாண்டுக்கிட்டு செத்தவங்க. அது எங்கள் ஊருக்கு, நாங்கள் இருந்த ஊருக்கும் வடக்கால கொள்ளடக்கரையில்.
நாதமணின்னு ஒருத்தர் மருந்தை குடிச்சிட்டு செத்தவங்க. அவங்க அந்த செத்தவங்க அந்த ரெண்டு செத்தவங்க ரெண்டு பேர்த்தையும் எனக்கு தெரியாது. ஆனால் பேர் சொல்லிக்குவாங்க. அந்த நாங்கள்லாம் போகல, அந்த இடம் போகாதீங்கடி, பொல்லா பயலுங்க, உங்களை பிடிச்சிக்குவாங்கன்னு எங்களை பூ வைக்க விட மாட்டாங்க, அந்த இடம் நடக்க விட மாட்டாங்க. நாங்களும் பயத்தோடு தான் இருந்தோம். இன்னாரு பிடிச்சிருக்காங்கன்னு பேர் கொடுத்தாங்க. ஆனால் பன்னெண்டு பேர் கொடுத்தாங்க. பன்னெண்டு பேர்லேயும் எனக்கு ஞாபகம் இல்லை. இந்த ரெண்டு பேர் ஞாபகம் இருக்குது, நாதமணி, தங்கமணி. ஒருத்தர் நாண்டுக்கிட்டு செத்தவங்க, ஒருத்தர் மருந்தை குடித்தவங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, மறுபடியும் பேர் கொடுத்துட்டாங்கன்னு எங்கள் சித்தியை ஒவ்வொரு பேராக எருக்கஞ்செடியில் அடிக்கிறாங்க, ஆடுறாங்க. ஒருத்தர் பேரை கொடுத்ததுக்கு பிற்பாடு ஒரு முடியை எடுக்கிறாங்க. அதில் அந்த பேரை முடிச்சு போடுறாங்க. முடியல எனக்கு நல்லா தெரியுது. முடியல முடிச்சு போடுறாங்களா, மறு பேர் கேட்குறாங்க. மறு பேர் கேட்கையில் அந்த பேரையும் முடியிலே முடிச்சு போடுறாங்க. முடியிலே முடிச்சு போட்டுட்டு அப்புறம் உனக்கு என்னப்பா ஆசை அப்படின்னு மறுபடியும் உடுக்க வச்சு அடித்து கேட்குறாங்க. கேட்கையில் எனக்கு சாவக்கோழி கொண்டுக்கிட்டு வந்து காவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சாவக்கோழின்னா நம்ம போய் அந்த யார் வீட்லேயும் உடம்பு நல்லாலே திடீர்னு அவங்க வீட்டில் இருந்தால் தான் பிடிக்க முடியும். பக்கம் அக்கம் பக்கத்தில் விசாரித்து தான் வாங்க முடியும். இது மாதிரி எனக்கு தே மூணு மாதமாக பேய் ஓட்டுறாங்க. பத்து நாளைக்கு ஒருக்கா, அஞ்சு நாளைக்கு ஒருக்கா நல்லாயிருக்கும். கயிறு போட்டு விட்டு போவாங்க, நல்லாயிருக்கும், மறுபடியும் ஆடும். இப்படி மாதிரி இருக்கையில் சரி சாவக்கோழி கேட்குறாங்கன்னு சாவக்கோழி கொண்டுக்கிட்டு வந்துட்டாங்க. சாவக்கோழி கொண்டுக்கிட்டு வந்துட்டு நீ எப்படி இதை காவு கொடுக்கணும் அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. கேட்கையில் நானும் மோட்டார் சைக்கிளில் போகணும். அப்போ இப்போ தான் என்னென்னமோ வண்டி, அப்போ மோட்டார் சைக்கிள்னு தான் எனக்கெல்லாம் தெரியும், விவரம் தெரிஞ்சு. மோட்டார் சைக்கிளில் போகணும் அப்படின்னு சொன்னோடனே சரி சைக்கிளை ஓட்டுனா அவங்க அந்த சிக பாட்டில் அடிச்சுக்கிட்டு அந்த மோட்டார் சைக்கிளை அந்த ஊருக்குள்ளே ஓட்டுறாங்க. ஓட்டையில் எல்லாரும் அழுகுவாங்க, இந்த பொண்ணு மேலே அப்படி ஏறிக்கிட்டு இந்த பொண்ணை அப்படி பாடாப்படுத்துதுன்னு. நல்லா இருக்கிறவங்க நம்ம பார்க்குறவங்க கூட அழுகணும். அந்த மாதிரி ஒரு கொடுமை நடக்கும். அந்த பேய் ஏறி குந்துச்சுன்னா அது நடக்கும். சைக்கிள் ஓட்டினாங்க. சைக்கிள் ஓட்டிட்டு மறுபடியும் உனக்கு என்ன ஆசைன்னு கேட்குறாங்க. எனக்கு மல்லிகைப்பூ வேணும். அந்த கேட்ட ச சிகரெட்டு மறுபடி மறுபடியும் சாவக்கோழி பாட்டிலு இதெல்லாம் கொண்டாந்து வச்சு எனக்கு யாரும் தெரியாத இடத்துல சுடுகாட்டுக்கும் பக்கத்தில் எனக்கு நீங்கள் காவு கொடுத்தா நான் ஒதுக்கிக்கிறேன் அப்படின்னு அந்த சரி எனக்கு இது கோ சாவக்கோழி காவு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே பெரியவங்க நம்ம பொம்பளை எல்லாம் யாரும் போகக்கூடாது, சின்ன பிள்ளைங்கள்லாம் போகக்கூடாது, நைட்டில் எல்லோரும் தூங்குனதுக்கு பிற்பாடு நைட்டில் போவாங்க. அந்த பேய் ஓட்டுறவங்களை அழைச்சிக்கிட்டு இந்த சாவக்கோழி இதெல்லாம் கொண்டுக்கிட்டு போய் அங்கே அது அந்த சாவக்கோழி அறுத்து காவு கொடுத்து அதை சமைச்சி சட்டியோடு இருக்கும். அதெல்லாம் நம்ம யாரும் சாப்பிடலாம் முடியாது. அந்த காவு கேட்டாங்க பார்த்தியா, அப்போ அந்த பூசாரி அவங்க சாமியை கூப்பிட்டு வேண்டி சட்டியை மேலே அப்படி தூக்கி எறிவார். தூக்கி எறிஞ்சாராம். நான் எங்கள்கிட்ட அவங்கள போனவங்கள கேட்டோம். தூக்கி எறியையில் அந்த சட்டியில் இருக்கிற சாப்பாடு தீரம் தண்டி மேலே சட்டி ரவுண்டில் சுற்றுமா. அந்த சாப்பாடு தீந்தோடனே தொப்புன்னு சட்டி கீழே விழுந்துருச்சான்.
இது உண்மையிலே.
இது உண்மையிலே நடந்த கதை.
ம்.
தொப்புன்னு சட்டி கீழே விழுந்துருச்சான். விழுந்ததுக்கு பிற்பாடு இந்த செம கல் இந்த சட்டி விழுந்ததுக்கு பிற்பாடு இவங்களை பேயை நம்ம கொடுமை செய்கிறோம். எப்படின்னா அவங்க கேட்டதெல்லாம் நம்ம செஞ்சிட்டோம். நீ இன்னும் அவங்க மேலே இருந்தா உனக்கு என்ன தண்டனைன்னு தெரியுமான்னு ஒரு முப்பது முப்பத்தஞ்சு கிலோ கல்லை நீ சாதியில் அவங்க சாதியில் மேல் கோல ஜாதி நம்ம மேலே பிடிச்சிருக்காங்க. உன் ஜாதியில் மேல் ஜாதியாக இருந்தால் நீ இதுக்கப்புறம் நீ இந்த பொண்ணு மேலே இருந்தால் உன்னை என்ன செய்வோம் தெரியுமா அப்படின்னு சொல்லி ஒரு முப்பது முப்பத்தஞ்சு க கிலோ கல்லை அவங்கள தூக்க சொல்கிறாங்க. அந்த பேய் போய், ஆனால் அந்த பேய் பேய் எங்கள் சித்தி உடம்புல இருக்குது. அவங்க அந்த பேய் திறமையில எங்கள் சித்தி தூக்குறாங்க. தூக்கி அந்த கல்லை தானாக தூக்கி ஒரு குறிப்பிட்ட தூரம் போகிறாங்க. குறிப்பிட்ட தூரம் அப்போ பின்னாடியே எல்லோரும் இந்த காவும் கொடுத்துட்டு இவங்க எங்கே தான் போவாங்கன்னா அவங்க போய் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒதுங்கிக்கிறேன்னு அந்த கல்லை தூக்கிக்கிட்டே பின்னாடி போவாங்க. அப்போ நம்ம பின்னாடி நல்லா இருக்கிறவங்க பின்னாடியே ஓடுவாங்க. அந்த கல்லை தூக்கிக்கிட்டு எங்கே போகிறாங்க அப்படின்னு போவையில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் போய் நாங்கள் நான் ஒதுங்கிக்கிறேன், ஏன்னா அந்த கொடுமை கல்லை செமந்து தூக்கிக்கிட்டு போக முடியல அந்த பேயால், நான் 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 ஒதுங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல அந்த கல்லை கீழே போடுது. கீழே போடையில தான் அவங்க ஒதுங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லல அவங்களோட சக்தி இடி மின்னலும் மழையுமா வருது. நான் இடி மின்னலுமா வருது அப்படின்னு சரி ஒதுங்கிருச்சு அப்படின்னா அந்த பேய் பிடிச்சவங்களை அழைச்சிக்கிட்டு வந்து ஒரு கயிறை போட்டு ஒதுக்கி விட்டாங்க. இது உண்மையாகவே நடந்த கதை, எங்கள் சித்திக்கு நடந்த கதை. நான் பதினாறு வயசு இருக்கையில் அவங்க பேய் ஆடினது, சைக்கிள் ஓட்டினது, அவங்க மோட்டார் வண்டி ஓட்டிக்கிட்டு போனது, இதெல்லாம் நாங்கள் பார்த்த கதை. ஆனால் அந்த சட்டியை காவு கொடுக்கறது அங்கே காட்டுக்குள்ளே போய் பொம்பளை ஆளுங்க நம்ம யாரும் போக மாட்டோம். நாலு ரவுண்டில் அதை சமைச்சி அவங்களுக்கு காவு கொடுக்க சட்டியோடு தூக்கி மேலே எரி எரிஞ்சு அந்த சாப்பாடு தீர தண்டி சட்டி மேலே சுற்றிக்கிட்டு இருந்திருக்கு. சுற்றிக்கிட்டு இருந்தோடனே முடிஞ்சிருச்சுன்னா கீழே விழுந்ததுக்கு பிற்பாடு இவங்க கல்லை தூக்குறாங்க. எங்கள் சித்தி கல்லை தூக்கிக்கிட்டு போய் நான் ஒதுங்கிக்கிறேன். அப்போ அந்த கல்லை தூக்குறதான் நம்ம கொடுமை செய்கிறோம் பேயை. நான் கல்லை தூக்கிட்டு போய் அவங்க ஒரு குறிப்பிட்ட தூரம் ஓடி கல்லை போட்டுக்கிட்டு நான் ஒதுங்கிக்கிறேன் அப்படின்னு ஒதுங்கிக்கிட்டாங்க. நன்றி, வணக்கம்.
அதுக்கப்புறம் எந்த அதுக்கப்புறம் எந்த பிரச்சனை?
அந்த பிற எந்த பிரச்சனையும் இல்லை.
இப்போ அமைதியாக தான் இருக்கும்.
ஆமாம்,
நன்றி.
நன்றி, வணக்கம்.